ஆ, என்னடி இது?
ஐயோ
இரு, நானும் என்றேன்.
நானே எண்ணிக்கிறேன். ம், நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இருக்கு. ம்
ஆ கொடு. ஐயோ, எப்படி பாக்கியம் இது?
ம் எப்படின்னா ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் நீங்க சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்தீங்கல்ல,
ஆ
அப்பப்ப எடுத்து வச்சதுதான்.
ம்
ஆ சரி, இந்த பணத்தை வச்சு சாப்பாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருங்க, மாப்பிள்ளைக்கு மோதிரம் எடுத்துருங்க,
ம் ம்
அப்படியே மயிலுக்கு ட்ரெஸ் எடுத்துருங்க.
ஆ சரி.
மா, எனக்கு ட்ரெஸ்ஸுமா.
எல்லா செலவும் போக கையில காசு மிஞ்சிச்சுன்னு வையி, அதுல உனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி தந்துடுறேன்.
ம்
இன்னும் இந்த தாம்பூலம், பழம், பூவு, மாலைன்னு
ஆ
அது ஒரு செலவு இருக்கே.
நீயும் பாவம் தானேம்மா,
ஆ
காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறல.
நானும் பாவந்தான், நீயும் பாவந்தான், இந்த உங்க அப்பாவும் பாவந்தான்.
ம்
பாவம், பிசினஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கே தவிர திறமை இல்லையே.
ஆ
மா, மீனா தான் ஏதோ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க.
சரி, என்னன்னு கேளு.
ஆ கேளு.
ம்.
ஹாய் தங்கமயில், நாங்க நிச்சயத்துக்கு புடவை எடுக்க வந்தோம். உங்களுக்கு ஒரு புடவை எடுத்திருக்கோம். உங்க போனுக்கு அனுப்பியிருக்கேன் பாருங்க. அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
ஆ ஆ
அதுக்குள்ள புடவையெல்லாம் எடுத்துட்டாங்களா?
ம்.
பரவாயில்லையே.
குடுக்கா. ம்.
ஆ ஏய், ஃபோனை குடுறி.
இரு,
அக்கா, செம்ம ட்ரெண்டா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா.
ஏ சுடரு, இங்க கொண்டா குடு.
ஆ ம் பாத்து.
அழகா இருக்குடி, உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கும். இந்த பாருங்க.
இங்க காட்டு. ஏய், ரொம்ப நல்லா இருக்குமா?
குடுங்கப்பா.
ஆ இந்தா.
நல்லாதாம்மா இருக்கு. ஆனா இந்த டிசைன் எனக்கு பிடிக்கவே இல்லையே.
ம் ம்.